கடகராசி கடக லக்னம். கடகராசியா இதுல கஷ்டப்படுற ராசியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கு. யாராரோ எங்களை கிண்டல் பண்றாங்க, யாராரோ எங்களை தகுதி குறைவா பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒருபோதும் தூங்கும்போது கூட இவங்கெல்லாம் கெடுதல் நினைக்கணும்னு நினைச்சதில்லை. எவ்வளோ விஷயங்கள் வாழ்க்கையில பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. ஆனா இந்த மாதிரி அது முப்பது வயசா இருந்தாலும் சரி, நாற்பது வயசா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு மன அழுத்தமும் கஷ்டமும் கடகம் சந்திச்சிருக்கவே சந்திச்சிருக்காதுங்க. எவ்வளோ பெரிய வயசானவங்களா இருந்தாலுமே இந்த ரெண்டரை வருஷம் எனக்கு கடக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்ததுங்க. உறவுகள்லாம் பஞ்சா பறந்துட்டாங்க. என்னைக்கு நான் எப்படி ஜீரோவா ஆரம்பிச்சனோ இன்னைக்கு அந்த மாதிரி ஜீரோவா நிக்கிறேன். ஏன் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் எனக்கு தெரியும். இருந்தாலுமே அதுல இருந்து என்னால வந்து மாறி வெளியே வரவே முடியாது. ஒரு உறவுல இருந்து சிக்கி கஷ்டப்படுறேன். இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் நான் செய்யறேன். இது எல்லாமே ஏழரை சனியோடைய காலத்துல கொடுக்க வேண்டியது. அது பாருங்க, ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி பண்ணி நான் இதுல இருந்து மீண்டு வெளியே வந்துட்டாலுமே அங்கே கேது இருக்காரு. நீ எப்படி இதுல இருந்து மாறி வெளியே வருவ, நான் பாத்துக்கிறேன், நீ மன ரீதியாக நான் உன்னை அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு. கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ம சனி ஒரு ஏழரை சனி மாதிரி இல்லைங்க, அஷ்டம சனி மாதிரி இல்லைங்க. மூணு சனீஸ்வர பகவான் சேர்ந்து இருந்தா ராசிக்கு ஒன்னுலையும் ராசிக்கு ஏழுலையுமே ராசிக்கு எட்டுல இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இவ்வளவுதான் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பலன்களை கொடுத்துருக்காரு. அதுவுமே கடக ராசி மற்றும் கடக லக்னமா இருந்து அதே கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னமா இருந்து இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்திருந்தவங்க எல்லாருமே அனுதினமும் ஒரு ஒரு நாளும் கடக்கிறதுக்கு ரொம்ப பயப்பட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு என்ன நடக்குமோ, இன்னைக்கு நைட் என்ன நடக்குமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ, எனக்கு தூங்கினாவே தூக்கம் வர மாட்டேங்குதுங்க, அவ்வளோ பயம். நீங்க ஜோசியத்தை நம்புங்க நம்பாதீங்க, ஆனா இந்த மன அழுத்தமும் ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு யாருமே சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. முயற்சி ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான், நீ வந்து என்ன விஷயங்கள் நடந்தாலுமே முயற்சி ஸ்தானம் பலமா இருந்தா அந்த விஷயத்துல இருந்து நம்ம சீக்கிரம் மீண்டு வெளியே வந்துடலாம். இங்க பாருங்க, கேது நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலவே இறக்குறது. கடகத்துக்கு பொறுத்தவரை ஏற்கனவே ரொம்ப தைரியம் மிக்க ராசி தான். கடகத்துக்கு இணையான சிம்மத்துக்கு இணையான தைரியம் மிக்க ராசி கடகம். ஆனா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க, ஆடை விட்டு வேடிக்கை பார்த்து அமைதியா இருந்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு அந்த அமைதி ஏன் இப்படி இருந்துட்டோமே, எல்லா சூழ்நிலையிலும் இப்படி நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு அனுதினமும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வழிபாடு கடகத்தை பொறுத்தவரை சிறந்தது. இன்னைக்கெல்லாம் அம்மன் காலில் விழுந்துட்டீங்க, ஏதாவது ஒரு ப வழியை பண்ணி எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கோயில் போனாலும் சரி, கண்கள்லேருந்து தானாகவே தண்ணீர் வரக்கூடிய, இத்தனை நாள் விரு விருப்பப்படக்கூடிய அம்மனாக இருந்தாலும் சரி, வேற எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, பெருசாக வழிபாடு பண்ணியிருக்க மாட்டீங்க, போயிட்டு சாமி கும்பிட்டு வந்திருப்பீங்க. இன்னைக்கு உங்களை அறியாமையே கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக இருக்குது. எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மன ரீதியான வெறுமையில் இருக்கக்கூடிய கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு குரு பகவான் மற்றும் புதன் பகவான் மூணாம் அதிபதி எப்படி இருக்கக்கூடிய பலன்களை இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த sukiran மற்றும் budhan madhanagopal yogam ராசிக்கு மூணாம் இடத்தையே பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் இறுதியில இருபத்தி எட்டு ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக சேர்க்கைகள் ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு மேலே இருக்க போகுது. budhan பகவான் நீசமடைஞ்சு sukiran உச்சம் பெற்று நீச பங்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்து பலன்கள் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு? இழந்ததெல்லாம் மீட்டெடுத்துருவோமா? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், இனிமேல் ஜெயிச்சு வந்துருவோமா? இதுக்கு மேலே எதுவுமே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறது எனக்கு கேட்குது. இவன் நல்லவன் இவன் கெட்டவன் தெரியாமையே பழகிட்டான், கடைசி வரையும் காமிச்ச ஏமாத்திட்டாங்க எங்களை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதே போல் நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியாமல் எதிராளிகளுடைய தொந்தரவுகள் நல்லா நட்பாக இருந்து பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூடயே இருந்து திட்டம் தீட்டி அன்பு காட்டும் விதத்தினாலேயே ஏமாத்திட்டு போனவங்க ஆயிரம். இவ்வளோதான் இருந்தாலுமே கடகத்தை தொட்டவன் கெட்டானுங்க. அது கடவுளுடைய படைப்பு. கடகத்தை பொறுத்தவரை ஒருத்தன் ஏமாத்துனா கடகத்தை அவங்க நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு வரவே முடியாதுங்க. இன்னைக்கு இல்லைனாலுமே பத்து வருஷம் ஆனாலும் பதினஞ்சு வருஷம் ஆனாலுமே மற்றவங்க அழியறத கடகம் கண்கூடாக பார்க்கும். ஏன்னா தாய் அன்பு மிக்க ராசியை இந்த ராசியை ஒருத்தவங்க ஏமாத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களாம் நல்லா இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. அந்த மாதிரி என்ன நீங்கள் வந்து ஏமாந்தாலுமே கடவுள் அவங்களுக்கு ரிவெஞ்சு கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்காரு. இத்தனை நாளாக வந்து இது எல்லாமே ஒரு பெரிய பாடம். இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் கெட்டவங்க, இவங்க கிட்டலாம் பார்த்து இருங்க, இவங்க கிட்டலாம் கவனமாக இருங்க அப்படின்னு பெரிய பாடத்தை ஆல்ரெடி உங்களுக்கு சனீஸ்வர பகவானை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு எல்லாமே மற்றவங்க ஆட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது தான் உங்களுடைய வேலையாக இருக்குது. இந்த சூழ்நிலையில இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இது ஏன்னா இதெல்லாமே ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சேர்க்கை இருக்கக்கூடிய பலன்கள். அப்போ கடகத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் ஒரு யோகாதிபதியாக இருந்தாலுமே இன்னைக்கு யோகஸ்தானத்துல நல்ல பலம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள்னால என்ன மாதிரியான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க? முதல் தர யோகம் போற வரவன்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த அட்வைஸை நிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இவங்க எல்லார் மொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் நம்ம தரத்தி விடணும், தாட்டி விடணும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். போற வரவன்னா நமக்கு புத்தி சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கெல்லாம் பாருங்க எல்லாமே இருக்குதுங்க. நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருக்கேன். ஆனால் இன்னைக்கு அடுத்தவங்க புத்தி சொல்ற மாதிரி, என்னுடைய குடும்பத்துல அடுத்தவனுடைய தலையீடு இருக்கிற மாதிரி, என்னோட மதிப்பு மரியாதை கௌரவம்லாம் குறைஞ்ச மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி காக்கக்கூடிய தெய்வமான குரு பகவான் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய யோகமான இடத்துல இல்லை, லாபத்துல இருக்காரு. அதனால பெரிய யோகமான இடத்துல எனக்கு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துல இல்லை. அதனால என்னோட குடும்பத்துல நிறைய பேருடைய தலையீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிய வருங்க. ஒன்பதாம் இடம் பலம் பெறும்போது அப்பாவோடைய ஆதரவு, அம்மாவோடைய ஆதரவு, இன்னைக்கெல்லாம் யாரோடைய ஆதரவும் இல்லாமல் இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்பா சார்ந்த இந்த அம்மாகிட்ட நீங்க நிறைய பணம் கொடுத்துருக்கலாம், ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். இருந்தாலுமே அவங்களெல்லாம் உங்களுக்கு மூணாவது மூணுக்கு மூணு குழந்தைங்க இருந்தாலும் ரெண்டு குழந்தைங்களா இருந்தாலும் அதை சரிசமமாக பார்க்காம உங்களை நீங்கள் இன்னைக்கு தான் கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அக்காவாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும் உங்களோட பலமாக இருப்பாங்க. இருந்தாலுமே ஒரு சொத்து பிரிக்கும் போது மூணு பேருக்கு கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் எச்சு கொடுக்கணும் அப்படின்னு உங்களை எப்போவுமே நிறையா இருக்குது நிறையா இருக்குது நிறையா இருக்குது இவனுக்கு இது போதுன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இது எல்லாமே மாறப்போகுதுங்க.
உங்களுக்கு அப்பா சார்ந்த ஆதரவும் அம்மா சார்ந்த ஆதரவும் கிடைக்க போகுது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பக்குவப்பட்டிருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த ஒன்று கிடைச்சாவது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஏங்கிறது எனக்கு நிச்சயமாக கேட்குது. சொல்லுங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. இத்தனை நாள் தான் எங்களுக்கு அஷ்டம சனி காலத்துல கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் பாக்கிய தனி தனியாக இருந்து எங்களை வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாக்கியங்களை அள்ளி கொடுக்கறதுக்கு உங்களை தவிர்த்து யோகாதிபதி யாருமே இல்லை. நிச்சயமாக பண்றதுக்கு காத்துட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காரு. நிறைய இடமாற்றத்தை கூடிய இந்த sukiran budhan உடைய கிரக சேர்க்கைகள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாரு. குரு செவ்வாய் பேசி பேசியே நிறைய விஷயங்களை ஏமாந்துட்டீங்க. என்ன பிளானிங் அதெல்லாமே சொல்லி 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 அதெல்லாமே எதுவுமே நடந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்கல. இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு ஒரு விஷயங்களும் சொல்லாம சாதிக்க போறீங்க. முதல் மனசு தெளிவு பெறும். மனசு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாகவே இல்லாம பல குழப்பமான சூழ்நிலைகள், பல குழப்பமான முடிவுகள் எல்லாமே எடுத்துட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். நாடகம் நா நாடகம் நடிக்கக்கூடிய நபர்கள்கிட்ட எல்லாமே ரொம்பவே கவனமா இருக்கணும். அதனால பொருளாதார இழப்புகள் நிறைய கடகத்துக்கு சந்திச்சிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல வாகனம் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் நிறையா விஷயங்கள் வந்து மாற வேண்டியது இருக்குது. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மா வாகனம் தான். ரொம்ப வருஷமா ஒரே வண்டியை ஓட்டிட்டு இருக்கேன், இனி வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாற்று மாத் மாத்திரலாமா, மாத்துறதுக்கு நல்ல நேரமாக இருக்குமா, அஷ்டம சனி காலத்தில் வண்டி வாங்கலான்னு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தசா புத்தி நல்லா இருக்குங்க. பிறந்த கால ஜாதகத்தில் இன்னைக்கெல்லாம் கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு செவ்வாய் தசை நடக்கிறவங்களாம் ஒரு யோகாதிபதி, அதுவும் அஞ்சு பத்துல தொடர்பு பெற்று அந்த ரெண்டு ஸ்தானத்துல இருக்கும்போது செவ்வாய் திக்பலம் பெறும்போதெல்லாம் இன்னைக்கு அஷ்டம சனினா தூக்கி வாரி போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான பாதிப்புகள் இருக்கும். இனி எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும், அதனால நீங்க எல்லைக்கு வந்துட்டீங்க, கடைசி அந்த போராடி ஜெயிக்கக்கூடிய எல்லைக்கு வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். வயதிற்கு தகுந்த போல இது பலன்கள் மாறுபடும். குரு sukiran கிரக சேர்க்கைகள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய விஷயங்கள், வீடு வாங்குறது, வாகனம் மாற்றுறது, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு யோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. சிறிய வாக்குவாதம் அதுதான் முக்கியம். ஏன்னா இதெல்லாமே மூணாம் இடத்தை பார்க்குது. சிறிய வாக்குவாதத்துல பெரிய பிரச்சனையை கிளப்பி நீங்க என்ன பண்றீங்கன்னு மத்தவங்க ஆஃப் பண்ணி விடுறதுக்கு பார்ப்பாங்க. அதுக்கு ஒருபோதும் மத்தவங்களுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. என்ன தெ தேவையோ அதுல ரொம்ப தெளிவாகவும் இருங்க, கவனமா இருங்க. ஏமாற்றம் விட பெரிய வழி என்ன அப்படிங்கிறத வாழ்க்கையில நீங்க தாண்டி ஆல்ரெடி வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே உங்களுக்கு மன நிறைவுடன் கூடிய ஒரு ஒரு சவால்களையும் தாண்டி வந்து இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு குரு மற்றும் இந்த சுக்கிரனுடைய பலன்கள் மற்றும் புதனுடைய நீச பங்க ராஜயோகம் இனி வரக்கூடிய அனைத்து காலங்களும் செயல்பட்டு உங்களைய டாப் ஃபைவ் ராசியில ஒரு ராசியில கொண்டு போய் விடுறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா முதல் தர யோகமாக இருக்குமோ தவிர்த்து ஒருபோதும் உங்களை வீழ்த்தி கீழே தள்ளவே தள்ளாது.
இப்போ நீங்கள் கேட்டுருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் இந்த நட்சத்திரத்தை பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தை பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம். இப்போ நம்ம ஜாதகத்தை பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.